திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கூற்று என் செய்யும், குமரேசர் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து ஒன்றிடினே.
குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நம்ம நித்தம் ஒரு மலராக கந்தர் அலங்கார மாலையை தொடுத்துக்கிட்டு வரோம். அருமையாக அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் எழுபத்தி ரெண்டாவது
ஒவ்வொரு மலராக எடுத்து தொகுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எழுபத்தி இரண்டாவது பாடல். எந்த பாடலை எப்படி இருக்குது, எந்த பாடல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்று அப்படி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நாம் படிக்கலைன்னா நம்மளுக்கு எப்படி தெரியும்? இந்த பாடல் அவ்வளோ ஒரு கந்தனை புகழ்ந்து அருமையான பாடல் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் எழுபத்தி இரண்டு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
கந்தனை செங்கோட்டு வேப்பனை வள்ளி கந்தனை போதும் ஒரு தாழ்வு இல்லை.
இப்படி கொடுத்துருக்கார் பாருங்க, எவ்வளோ புகழ்ந்திருக்கார். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
ஒரு தாழ்வு
இதையெல்லாம் மனப்பாட பகுதியாக தினம் முருகராண்ட போய் கோயிலுக்கு போகும்போதும் விளக்கேற்றும் போதும் சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே அப்படின்னு சொல்லி அவரை நினச்சி வணங்கினவங்களுக்கு யாருக்கு ஒரு தாழ்வு வரும்? தாழ்வு வரதான் விடுவாரா? இது இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். சிவந்த திருமேனியுடைய சேந்தனை கந்த பெருமானை திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியிருப்பவரை சிவந்த வேலுக்கு தலைவரை செந்தமிழ் நூல்கள் பரவும்படி செய்பவரை விளங்குகின்ற வள்ளி அம்மையின் கணவரை பரிமளம் மிகுந்த கடம்ப மலரால் ஆகிய மாலையை அணிந்தவரை மழையை பொழியும் மேகத்தை கண்டு மகிழ்கின்ற மயில் வாகனமாக உடைய உடையவரை உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது.
மலையில் எழுந்தருளியிருப்பவரை வேலுக்கு செய்பவரை விளங்குகின்ற வள்ளி ஆகிய மாலை அணிந்தவரை பொழியும் மேகத்தை கண்டு உயிர் பிரியும் வரை மறவாதவருக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது.
இதுக்கு எந்த விளக்கமும் கிடையாது. அந்த முருகப்பெருமானுடைய திருவடியை நினச்சவங்களுக்கு உயிர் பிரியும் வரை மறவாதவர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது. முத சொல்லிட்டோம் இல்லையா? உள்ளன்போட ஒருத்தருக்கு சொல்லுவாங்க, சாப்பாடு வருந்தி போடணும், ஏங்க வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி உபச்சாரணை பண்ணும்போது வருந்தி கூப்பிடணும். சும்மா ஏம்மா என்னங்க வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னா ஏதோ அந்த நேரத்துக்கு பசி போக்கணும்னு வருவாங்களே கண்டி அவங்க மனசில் ஒரு விகல்பம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உள்ளன்போட வந்தவங்களை உபசரிக்கிறதுன்றது ஒரு தனி அது ஒரு இது. எப்படின்னா, முதல்ல வந்த உடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி தண்ணி மொண்டு கொடுக்கணும். தண்ணி மொண்டு கொடுத்த உடனே எப்படி இருக்கீங்க, எப்படி பிரயாணமெல்லாம் எப்படி இருந்தது, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, மாடு கன்று எப்படி இருக்குது, மழை பொஞ்சுதா, அதையெல்லாம் விசாரிச்சுட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குளிச்சுட்டு வந்த உடனே அவங்களுக்கு நல்ல ஒரு ஆகாரம், இன்னும் ஒன்று வச்சுக்குங்க இன்னொன்று வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம வருந்தி கொடுக்குற சாப்பாடு அவங்க மன நிறைவோடு சாப்பிட்ட போது அவங்களுடைய மனம் நம்மளை வாழ்த்தும். அந்த மாதிரி மனுஷாளுங்களே அப்படி இருக்கும்போது நம்ம தெய்வத்தை எப்படி வருந்தணும்? அப்படி மனமாற அவரை நினச்சவங்களுக்கு ஒரு தாழ்வும் இல்லைன்னுட்டார். அவரை எந்த நேரமும் நம்மளுடைய சிந்தையில் நிறுத்தி முருகப்பெருமானையே தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு குறையும் வராது.
இதை வாய் வழியாக சூப்பராக சொல்லிட்டாரு. நம்ம எந்த ராகமும் தேவையில்லை, எந்த தாளமும் தேவையில்லை. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக கொடுத்துருக்காரு. இதை பாடி நாம் எந்த தாழ்வும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும்
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.